புரோக்கர் தொழிலில் நல்ல வரும்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் புரோக்கர் தொழிலில் இத்தனை நூறு கோடிகள் புழங்குகிறதா அப்படின்னு ஒரு ஆணு நம்மளாம் வாயை பொளந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாடு பாஜக. தமிழ்நாடு பாஜகவுக்காக ஊடக புரோக்கர்களாக பணிபுரியக்கூடிய இரண்டு பேர் தொழில்முறை போட்டி காரணமாக ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் குற்றம் சாட்டிக் கொள்கிறார்கள். கவுண்டமணியும் செந்திலும் ராஜகுமாரன் படத்தில் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் நீ மொல்ல மாறி நான் முடிச்ச வைக்கணும் பேசிப்பாங்க இல்லையா, அந்த ரேஞ்சுக்கு இந்த சண்டை போய் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழ்நாடு பாஜக புரோக்கர்களுக்கு பல்லாயிரம் கோடிகளை கொட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வருது. அதாவது பாஜகவே ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டு பல்லாயிரம் கோடிகளை ஊழல் செய்து கொண்டிருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுவது ஒரு புறமாக இருந்தாலும் பாஜகவுக்குள்ளேயே நிறைய ஊழல் நடக்கிறது. இந்த ஊழலை அந்தந்த மாநில தலைமைகள் அறிந்தும் அறியாமலும் போகிறார்கள் என்றால் அந்த மாநில தலைமைகளே இந்த புரோக்கர் தொழில பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாகிறது. தமிழ்நாட்டின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் ஒரு புரோக்கர் தான் என்பதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த அண்ணாமலையின் கீழ் பணி செய்யக்கூடிய புரோக்கர்களுக்குள்ள இப்போ திடீர்னு ஏற்பட்டு இருக்கக்கூடிய மோதலால பல்வேறு ரகசியங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போகிறோம். Welcome to news roast. சமீபத்தில் கிஷோர் கே சுவாமி ஒரு மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுத்தார். ஒரு 50-60 சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமே கொண்ட ஒரு சின்ன ஒரு மீடியா அது. அந்த மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கும்போது அந்த பேட்டியில பேசு தமிழா பேசு என்று ஒரு யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ராஜவேலை பற்றி பேச்சு வருகிறது. ராஜவேலு மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. கிஷோர் கே சுவாமியை பேட்டி கண்டவர் ஏற்கனவே ராஜவேலுவிடம் பேசு தமிழா பேசுல பணிபுரிந்தவர். அவர் பணியை விட்டு விலகி வந்து புது சேனல் ஆரம்பிச்சிருக்கிறார். புது சேனல் ஆரம்பித்து கிஷோர் கே சுவாமியுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு ராஜவேலுவை தாக்குகிறார் அப்படின்னு ராஜவேலு தரப்பில் சொல்லப்பட்டாலும் கூட இதுல திடீர் ட்விஸ்டாக மாரிதாஸ் உள்ள புகுந்திருக்கிறார். மாரிதாஸ் உள்ள புகுந்து அந்த பேட்டியில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உண்மைதான், அது பற்றிய மேலதிக தகவல்கள் சிலவும் எனக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து ஆடியோ வீடியோ ஆதாரங்களோட அவர் வந்து பதிவிட்டிருக்கிறார். அவர் சொல்றது என்னன்னா, ராஜவேலு வெறும் புரோக்கர் மட்டும் இல்லை, ஒரு ரவுடியும் கூட, கடைஞ்செடுத்த மிரட்டல் பேர் வழி, பிளாக்மெயில் பேர் வழி அப்படின்னு சொல்றாரு. அதற்கு ஆதாரமாக அவர் என்ன சொல்றாருன்னா, ராஜவேலுவோட பணிபுரிந்த பெண் ஒருவர் வெளியில போகிறார். அந்த பெண்ணை வந்து ராஜவேலு மிரட்டுகிறார். என்ன காரணத்துக்காக மிரட்டுகிறார், அது பணத்தகராறா அல்லது ஏதாவது பர்சனல் தகராறான்னு தெரியல. அந்த ஆடியோவில் வந்து ராஜவேலு மிரட்டக்கூடிய அந்த வாய்ஸ் வந்து நமக்கு வந்து கேட்கிறது. அது ஃபோனில் ரெக்கார்ட் செய்யப்பட்ட வாய்ஸு. அந்த வாய்ஸில் வந்து அந்த பெண்ணிடம் வந்து ராஜவேலு சொல்வதாக இருக்கிறது, நானா உன்னை பற்றி பேச மாட்டேன், நீயும் என்னை பற்றி பேசக்கூடாது, சீன் கிரியேட் பண்ணால் உன்னை எங்கேயுமே வேலைக்கு போக விட மாட்டேன், எல்லார்கிட்டையும் நீ ஒரு பைத்தியம் அப்படின்னு பட்டம் கட்டி உன்னை யார்கிட்டையுமே வேலைக்கு சேர்க்க மாட்டேன், உன் லைஃபையே அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜவேலு மிரட்டக்கூடிய அந்த ஆடியோவை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார்.
அதை ஒரு ஜென்டிலா நகர்ந்துரு. ஓகே, நானும் உன்னை பத்தி எதுவும் பேச மாட்டேன், நீயும் என்னை பத்தி எதுவும் பேச வேணாம். நீ ஏதாவது சீன் கிரியேட் பண்ணினா நீ எங்கேயுமே வேலைக்கு போக முடியாத மாதிரி I will do something. Okay, that is my warning. நான் நேரடியாகவே சொல்றேன்.
இது ஒரு பைத்தியம். இந்த பைத்தியத்தை வேலைக்கு எடுத்தீங்கன்னா உங்களை வச்சு டார்ச்சர் பண்ணி
அதை தவிர்த்து விட்டு மாரிதாஸ் என்ன சொல்றாருன்னா, ராஜவேலு அண்ணாமலைக்கு ஒரு ப்ராஜெக்டை வந்து ப்ரொபோசல் கொடுத்துருக்காரு. அந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு ஆதரவாக 100 யூடியூப் சேனல்களை உருவாக்கி அதன் மூலமாக 100 மாரிதாஸ், 100 ரங்கராஜ் பாண்டவை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசு தமிழா பேசு ராஜவேலு அண்ணாமலைக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த ப்ராஜெக்ட் மட்டுமே, அதாவது 100 யூடியூப் சேனலை வந்து ஆரம்பிக்கக்கூடிய ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க போட்டு இருக்கக்கூடிய எஸ்டிமேட்டுங்கிறது 20 கோடி ரூபாய். இந்த 20 கோடி ரூபாய் ராஜவேலிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜவேலு அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. 100 சேனல்களையும் ஆரம்பிக்கல. அவர்கள் வந்து ப்ராஜெக்ட் 1, ப்ராஜெக்ட் 2, ப்ராஜெக்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் 100 வரைக்கும் பேப்பராக மட்டும் வச்சிருக்காங்க. பேப்பராக வச்சு ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் லட்சக்கணக்கில் சம்பளமாக மட்டுமே வந்து கணக்கு காமிக்கிறாங்க. இப்படி எல்லாம் யூடியூப் சேனல் இருப்பதாக கணக்கு காமிச்சு அதன் மூலமாக பாஜகவிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்னா அண்ணாமலை மூலமாக தான் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஓகே பண்ணியிருக்கிறார். இதன் மூலமாக 20 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ராஜவேலு வந்து ஒரு ஊழல் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆதாரங்களை வந்து மாரிதாஸ் எடுத்து வைத்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல்லையும் ஒரு channel head, anchor, cameraman, video editor, HR, security அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒவ்வொரு சேனலுக்கும் தனித்தனியாக சேலரி லிஸ்ட் போடப்பட்டிருக்கிறது. எல்லா சேனலுமே சேனல் ஹெட்டுன்ற பேரில் மாதத்துக்கு 3 லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜவேலுடைய பேரே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் குறிப்பிடுகிறார். அப்படி பார்க்க போனால் இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த டினாமினேஷன் வந்து ஒன்றுமே புரியவே இல்லை. இது 20 கோடியை தாண்டிய மிகப்பெரிய ஒரு ஊழலாக இருக்கக்கூடும். இது வந்து பல நூறு கோடிகளை வந்து தாண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடும் அப்படின்னு தெரியுது. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் நடக்கிறது, இப்படிப்பட்ட இவ்வளவு 100 சேனல்களை வந்து உருவாக்கலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிகிறது. இதெல்லாம் வந்து சும்மா நேம் ஷேக்குக்கு கூட உருவாக்கப்படவில்லை அப்படிங்கிறது தெரிகிறது. ஆனால் இதுக்கு பணம் மட்டும் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் செட்டில் ஆயிடுச்சுன்னா தன் சொந்த காசுல இருந்து அண்ணாமலை எடுத்து இதை கொடுக்க போகிறதில்ல. அப்போது அண்ணாமலை இவர்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இத்தனை நூறு கோடிகள் எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அங்கே அடிக்கிறாங்கல்ல அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் BJP வளர வைக்கிறேன், தாமரையை மலர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தொகையை அண்ணாமலை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அதில் பீனட்ஸ் மாதிரி 200 கோடி, 300 கோடி, 20 கோடி, 30 கோடி அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் தூக்கி போடுகிறார் என்று நமக்கு தெரிய வருகிறது. இந்த சம்பள கணக்கு, இந்த ப்ராஜெக்டுகள், இது தொடர்பான சில ஸ்கிரீன்ஷாட்ஸை வந்து மாரிதாஸ் வந்து ஆதாரத்துடன் முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏமாற்றியது ராஜவேல், ஏமாற்றப்பட்டது பாஜக. பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ராஜவேலு தங்க மண்டையை கழுவிட்டான், மொட்டை அடிச்சிட்டான் அப்படிங்கிறது தெரியும். தெரிந்தும் கூட அவர்கள் ஏன் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல. அவர் கேட்கறது யாரை கேட்குறாரு? அமர் பிரசாத் ரெட்டியை கேட்குறாரு, அண்ணாமலையை கேட்குறாரு. அமர் பிரசாத் ரெட்டிக்கும் அண்ணாமலைக்கும் இது தெரியும் என்றால் அவர்கள் ஏன் ராஜவேலு மீது எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னும் போது அப்போ என்னன்னு நீங்கள் யூகிச்சிங்கங்கிற மாதிரி மாரிதாஸ் வந்து அந்த விஷயங்களை நம்ம யூகத்துக்கே விட்டுறாரு. அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான்.
இவர் ராஜவேலு இவங்க கிட்ட ஆட்டையை போடுறாப்புலன்னா இவங்க amitshah கிட்ட இருந்து ஒரு பெரிய தொகையை, இதை விட பன்மடங்கு தொகையை ஆட்டையை போட்டிருப்பாங்க அப்படின்னு யூகிப்பதில் வந்து நமக்கு வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு 234 சட்டமன்ற தொகுதியிலும் நான் நடக்க போகிறேன், பாத யாத்திரை நடத்த போகிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரோட் ஷோ மாதிரி ஒன்று பண்ணார் இல்லைங்களா. அங்கே எங்கேயுமே அவர் நடக்கலை. அவர் வந்து கேரவன் வேனில் தான் சொகுசாக போய் கொண்டிருந்தார். அங்கங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மட்டும் ஒவ்வொரு ஊர்லேயும் மார்க்கெட் முன்னாடி போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது அது மாதிரி இருந்தார். நிறைய ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து அவர் முக்கிய பிரமுகர்களை சந்தித்தார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய ஃபோட்டோக்கள்லாம் சமூக வலைதளங்களில் வந்து பரப்பப்பட்டது. அதோடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் அண்ணாமலை போகிறதுக்கு முன்பாக அங்கே இருக்கக்கூடிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் இவர்களுடைய லிஸ்ட் ஒன்று தயார் செய்யப்பட்டு அதில் சில பேரை வந்து அண்ணாமலையை சந்திப்பதற்காக அதற்கு ஒரு தொகையை வாங்கியிருக்கிறார்கள். அதை வந்து ராஜவேலு தான் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாப்புல. இதற்கு உதாரணமாக கன்னியாகுமரி தொகுதிக்கு வந்து இவர் அண்ணாமலை போயிருந்த போது கன்னியாகுமரி தொகுதியில் ஐயப்பன் ஒருவரிடம் இவர் வந்து டீலிங் பேசக்கூடிய சில விஷயங்களை ஆடியோ வீடியோக்களை எல்லாம் வந்து மாரிதாஸ் வந்து ஆதாரமாக முன்வைத்திருக்கிறார். அந்த ஐயப்பனிடம் என்ன மாதிரி டீல் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜவேலு என்ன சொல்லியிருக்கிறார்னா, அங்கு கன்னியாகுமரியில் பாராளுமன்ற தேர்தலில் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு டிக்கெட் கொடுக்க போகிறதில்ல, ஐயப்பனுக்கு தான் டிக்கெட் கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுக்கு தான் எம்பி சீட்டு BJP யில் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனிடமிருந்து அவர் ஏகப்பட்ட பணத்தை வந்து வாங்கியிருக்கிறாரு. இது எல்லாமே கூகுள் பே மூலமாக UPI ஐடியை வச்சு தான் வாங்கியிருக்கிறாரு. துரோணா மீடியாங்கிற பேரில் இந்த பணத்தை எல்லாம் அவர்கள் வந்து பெற்று இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் எடுத்து மாரிதாஸ் போட்டிருக்கிறார். இது போல தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளிலும் பல விஐபிகளிடமிருந்து பணம் பறிக்கப்பட்டிருக்கிறது. சில பேருக்கு வந்து கட்சியில பதவி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கியிருக்காங்க. சில பேருக்கு வந்து அண்ணாமலையை சந்திக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தொகை தான், ஒரு 5000 6000 அது மாதிரி ஒரு 100 பேர்கிட்ட வாங்கினாலே போதும் இல்லையா, அது மாதிரி வந்து வாங்கியிருக்கிறாப்புல. அதை தவிர்த்துட்டு சில பேருக்கு வந்து எம்பி சீட் வாங்கி கொடுக்குறோம், எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லிட்டுலாம் பணத்தை ஆட்டையை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே பரவாயில்ல, BJP க்குள்ளே இருக்கக்கூடிய BJP யில் வந்து பதவி வேணும், இது வந்து எம்பி சீட்டு வேணும், எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்ததெல்லாம் பரவாயில்ல. ராஜவேலு அதெல்லாம் விட தாண்டி போயிருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னா தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்களை கூப்பிட்டு உங்களுக்கு ஒன்றிய அரசில் வந்து நான் ஏதாவது விருது வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு இது பண்ணுறது. மாரிதாஸ் என்ன சொல்கிறாருன்னா, விஜிபி ஓனருக்கு, விஜிபி கோல்டன் பீச்செல்லாம் இருக்கு இல்லையா, விஜிபி குழுமம் இருக்கு இல்லையா, அதோட ஓனர் அநேகமாக விஜி சந்தோஷத்தை குறிப்பிடுகிறார்னு நினைக்கிறேன். அவர்கிட்டயே வந்து ராஜவேலு ஆட்டையை போட்டிருக்கிறாப்புல. எவ்வளவுனா பத்மஸ்ரீ பட்டம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 60 லட்சம் ரூபாயை வந்து ஆட்டையை போட்டிருக்கிறாப்புல அப்படின்னு மாரிதாஸ் வந்து சொல்கிறார். இந்த 60 லட்சம் ரூபாயை பின்னால் இவரால் பத்மஸ்ரீ விருது வாங்கி கொடுக்க முடியலன்னும் போது அவங்க திருப்பி கேட்டிருக்காங்க. திருப்பி கேட்டதுமே இது மாதிரி வந்து இவ்வளோ பெரிய குழுமத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், தமிழ்நாட்டின் டாப் 10 பணக்காரர்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து திருப்பி கேட்பார் அப்படிங்கிறத ராஜவேலு வந்து யோசிக்கல. இது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படிங்கிறதுனால விட்டு விட்டா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான ருசிகரமான தகவலையும் மாரிதாஸ் சொல்லியிருக்கிறார். இதை தவிர்த்துட்டு கெவின் என்பவரை பற்றி வந்து மாரிதாஸ் பேசுகிறார். இந்த கெவின் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வந்தது. ஜி ஸ்கொயர் என்கிற ஒரு கட்டுமான நிறுவனம், அந்த நிறுவனத்திடம் ஒரு பத்திரிகையின் பெயரை சொல்லி, ஒரு பத்திரிகைனா ஜூனியர் விகடன் பெயரை சொல்லி சில பேர் வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்கள் நாங்கள் கேட்கக்கூடிய பெரிய தொகையை கப்பமாக கட்டவில்லை என்றால் உங்கள் நிறுவனத்தினை பற்றின தவறான தகவல்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஜூனியர் விகடன் பத்திரிகையில் அட்டைப்பட கட்டுரையாக வெளியிடுவோம், பிரதானமாக வந்து வெளியிடுவோம், தொடர்ச்சியாக உங்கள் நிறுவனத்துடைய பெயரை வந்து பொதுமக்கள் மத்தியில் டேர்னிஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை 50 லட்ச ரூபா பணத்தை கேட்டு மிரட்டியிருக்காங்க. அப்படி மிரட்டினதில் முக்கியமான ஆள் கெவின். கெவின் வந்து ஜூனியர் விகடனில் பணிபுரியக்கூடிய அபுதாகிர் என்கிற ஒரு நிருபர் மூலமாக இதை செஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மிரட்டல் மூலமாக பணம் வாங்குறது, பத்திரிகையில போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றது, இதெல்லாம் வந்து அந்த ஊடக நிறுவனத்துக்கு தெரியுமோ தெரியாதாங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியாது. இருந்தாலும் கூட அந்த ஊடக நிறுவனம் அதில் சம்பந்தப்பட்ட தங்களுடைய நிருபரான அபுதாகிரை வந்து பணியை விட்டு நீக்கி விட்டதாக அப்போதைக்கு சொன்னது. ஆனால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்த விஜய் விழாவில் அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ஸும் விகடனும் இணைந்து நடத்திய அந்த விஜய் விழாவில் பார்த்தீங்கன்னா அபுதாகிர் வந்து விஜய்க்கு பக்கத்திலே வந்து நிற்கிறாரு. அவர் வந்து இன்னமும் விகடனில் வந்து தொடர்புல தான் இருக்கிறாருங்கிற மாதிரி தெரியுது. சரி, அதை விட்டுருவோம். அதை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கெவின் இந்த பேசு தமிழா பேசு ராஜவேலுக்கு நெருக்கமானவர், ராஜவேலுடைய அலுவலகத்துக்கு போய் அடிக்கடி போய் பேசிட்டு வர்றவர், ராஜவேலுடன் தொடர்ந்து தொலைபேசி தொடர்பில் இருக்கிறாரு. இப்போது BJP ஓனருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ராஜவேலு வந்து ஆட்டையை போட முயற்சித்தார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை மாரிதாஸ் சொன்னார் இல்லையா? அது போன்ற விஐபிகளை நம்மக்கிட்ட ஒரு நல்ல ஏஜென்ட் இருக்கான், நல்ல புரோக்கர் இருக்கிறான், அவன் வேண்டிய வேலையை செஞ்சு கொடுப்பான்னு சொல்லி கூட்டுக்கிட்டு வர்றதே இந்த கெவின் தான் அப்படின்னு மாரிதாஸ் அவருடைய இன்வெஸ்டிகேஷனில் கிடைச்ச தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு சைடு பிஸ்னஸை வந்து ராஜவேலு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாப்புல. அதாவது ஏதாவது ஒரு சேனல் இருக்கும், அதுக்கு வந்து ஒரு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. ஆனால் அந்த சேனலை வந்து தொடர்ச்சியாக நடத்தாமல் அப்படியே டம்மியாக வச்சுருப்பாங்க. அந்த சேனலை ஒரு அமௌண்ட்டு போட்டு வாங்கிட்டு ஒரு பெரிய லாபத்துக்கு வந்து இவருக்கு வித்துடுறாரு. அது போல் எனக்கே ஒரு சேனலை என் மண்டையிலேயே வந்து கட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. 18 லட்ச ரூபாய்க்கு ஒரு சேனலை வாங்கி 30 லட்ச ரூபாய்க்கு என்கிட்ட விற்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது மாரிதாஸுக்கும் ராஜவேலுக்கும் இந்த புரோக்கர் தொழிலில் எங்கே பிரச்சனை வந்தது என்றால், சக புரோக்கரான மாரிதாசையே ராஜவேலு ஏமாற்றி சில லகரங்களை வந்து ஆட்டையை போட முயற்சி பண்ண இந்த சேனல் விற்பனை மூலமாகத்தான் அவர்களுக்குள் இந்த முரண் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. BJP கிட்ட இத்தனை சேனலை நடத்துகிறோம், 100 சேனலை நடத்துகிறோம், 100 சேனலில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இவ்வளவு சம்பளம்னு மாசா மாசம் ஒரு பெரிய தொகையை ராஜவேலு பாஜகவிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த தொகையை யாருக்கு எவ்வளவுன்னு சொல்லி வாங்குறாரோ அந்த தொகையை அப்படியே கொடுக்கறதில்ல. 15,000 ரூபான்னு ஒருத்தருக்கு வந்து சம்பளம் போட்டு BJP யில் வாங்கினா அவருக்கு 7,500 ரூபா சம்பளத்தை தான் இவர் கொடுக்குறாரு. அந்த வகையில் பார்க்க போனால் தன்னிடம் பணிபுரிபவர்களே ராஜவேலு ஏமாற்றுகிறார். ராஜவேலு அண்ணாமலையை ஏமாற்றுவது இல்லாமல், BJP யை ஏமாற்றுவது மட்டும் இல்லாமல் தன் கூட இருக்கிற தன்னுடன் பணிபுரிபவர்களே கூட ஏமாற்றுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து மாரிதாஸ் முன்வைக்கிறார். கடைசியாக மாரிதாஸ் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து அண்ணாமலைக்கு ஒரு எச்சரிக்கையாக விடுக்கிறாரு. மாரிதாஸ் வந்து இப்போ அண்ணாமலை என்னவா நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. ஆனால் அண்ணாமலைக்கு தெரியாம ராஜவேலு இவ்வளவுலாம் செய்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா மாரிதாஸ்க்கே இவ்வளவு விவரங்கள் தெரியுது எனும்போது ராஜவேலுடன் ஈயும் பீயுமாக பழகி கொண்டு இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு இதெல்லாம் தெரியாதா? அண்ணாமலை வந்து நீக்கு சின்ன லெவலில் ஒரு கட்டிங்க போடு, நான் பெரிய லெவலில் ஒரு கட்டிங்க போடு அப்படின்ற அளவில் தான் வந்து அண்ணாமலை இந்த பிஸ்னஸை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். உண்மையில் சொல்ல போனால் ராஜவேலு எப்படி BJP க்கு வந்து இந்த புரோக்கர் தொழிலில் கோடிகளை கொட்டி கொண்டிருக்கிறாரோ, சில 10 கோடி 20 கோடி வந்து இவர் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரோ, அது போல ஐபிஎஸ் வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்து BJP க்கு வந்து இதே வேலையை 100 கோடி 200 கோடிங்கிற ரேஞ்சில் அண்ணாமலை செய்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு நமக்கு யூகிப்பதற்கு இடம் இருக்கிறது. இப்போ மாரிதாஸ் சொன்ன இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் மறுத்து மீண்டும் அதை திசை திருப்பதற்கு முயற்சி பண்ணா என்னிடம் இன்னும் நிறைய ஆடியோ வீடியோ ஆதாரங்கள் இருக்கின்றன, அதை எல்லாத்தையும் வெளியே விட்டு உன்னை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டல் பேர் வழியான, பிளாக்மெயில் பேர் வழியான ராஜவேலுவையே மிரட்டி இருக்கிறார் மாரிதாஸ். மாரிதாஸிடம் இன்னும் என்ன மாதிரியான அந்த ஆடியோ வீடியோ புதையல்கள் எல்லாம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஒருவேளை இந்த பிரச்சனை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகுமேயானால் அதையெல்லாம் மொத்தமாக மாரிதாஸ் வந்து களமிறக்குவார் என்று தோன்றுகிறது. எப்படி வந்து BJP கட்சியில தனக்கு எதிரான தலைவர்களை எல்லாம் வீடியோவை காட்டி ஆடியோவை காட்டி அண்ணாமலை பிளாக்மெயில் செய்து அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிறாரோ அதே போன்ற ஒரு மனப்போக்கு தான் அவருடைய நண்பராக முன்னாள் நண்பரான மாரிதாசுக்கும் இருக்கிறது என்பது இதுல குறிப்பிடத்தக்கது. சரி, மாரிதாஸ் வெர்ஷன் நாம பார்த்துட்டோம். ராஜவேல் நாகராஜனுடைய வெர்ஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ராஜவேல் நாகராஜனுக்கு வந்து பெரிதாக அறிமுகம் தேவையில்லை. சோசியல் மீடியாவில் ரொம்ப நாளாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சாதாரணமாக ஒரு எஃப்எம்ல வந்து ஆர்ஜேவாக பணிபுரிந்து கொண்டிருந்தவர். ஆர்ஜே பணியில் போதிய வருமானம் இல்லை என்பதால் வந்து புரோக்கர் தொழிலுக்கு வந்தார். புரோக்கர் தொழிலுக்கு வந்து யார் என்ன வேலை கொடுத்தாலும் நான் வந்து செய்வேங்கிற ஒரு ரேஞ்சில் வந்தார். அவர் கொடி பிடிக்காத கட்சியே இல்லை, வேலை பார்க்காத ஆட்களே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவில் வந்து புரோக்கர் தொழிலாக வந்து அவர் ஒரு திறமையானவர், சிறந்தவராக இருக்கிறார். கமல்ஹாசன் கட்சிக்கு கூட அவர் கொஞ்ச நாள் புரோக்கர் தொழில் பார்த்தாரு. modi க்கு நேரடியாக வாரணாசி தொகுதிக்கே போய் புரோக்கர் வேலை பார்த்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள் ரஜினிக்கு சொம்பு தூக்கினாரு. seeman ஐ அடிவருடி கொண்டிருந்தார். இப்போ அண்ணாமலை கிட்ட வேலை பார்த்துட்டு சொல்லிட்டு அவருடைய ரெக்கார்டு வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு தான். அவர் வந்து மாரிதாஸ் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு என்ன டிஃபென்ஸ் வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரிதாஸுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக சொல்றாரு. இதுதான் வந்து அவருடைய ஒட்டுமொத்தமாக ஒரு 1.25 மணி நேரம் ஒரு வீடியோ பேசியிருக்கிறாரு. அதில் முத்தாய்ப்பான விஷயம் இதுதான். நீ யாரு, ஒரு புரோக்கர் தானே, ஒரு புரோக்கருக்கு இன்னொரு புரோக்கர் பதில் சொல்லணுமா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் அந்த வீடியோ முழுக்கவே இருக்கிறது. அப்புறமா என்ன சொல்கிறாருன்னா, 50 சப்ஸ்கிரைபர் கூட இல்லாத ஒரு சேனலு, அந்த சேனலை ஆரம்பித்தவன் என்னுடைய எக்ஸ் எம்ப்ளாயி, என் கூடவே இருந்து நான் பண்ண எல்லா மொல்லமாதித்தனங்களையும் நேரடியாக பார்த்தவன், அவன் ஒரு வீடியோவை கிஷோர் கே சுவாமியை வச்சு போட்டிருக்கான். கிஷோர் கே சுவாமியும் எனக்கு வந்து இந்த புரோக்கர் தொழிலில் முன்னாள் பார்ட்னர் தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து எனக்கு எதிராக எல்லாரும் போயிட்டாங்க, நான் நிறைய சம்பாதிக்கிறேங்கிற ஒரு பொறாமையில் எல்லா புரோக்கர்களும் தனியாக போய் அவங்க ஒரு சிண்டிகேட் ஆரம்பித்து என்னை வந்து தாக்குறாங்க, என்னை பற்றி அவதூறு செய்கிறாங்க. கிஷோர் கே சுவாமியோடைய வீடியோவை வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க என்பதால் மாரிதாஸ் அதை எடுத்து ஆம்பிளிஃபை செய்கிறார். மாரிதாஸ் வீடியோவை பார்க்கிறவர்களும் என்னுடைய வீடியோக்களை பார்க்கிறவர்களும் ஒரே தரப்பை சார்ந்தவர்கள் தான், பாஜகவை சார்ந்தவர்கள் தான், சங்கிகள் தான். அப்படி இருக்கும்போது என்னை பற்றி தவறாக ஒரு சித்திரத்தை உருவாக்கிய ஒரு வீடியோவை, 50 சப்ஸ்கிரைபர் கூட இல்லாத ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு போயிட்டு மாரிதாஸ் பல லட்சம் பேரிடம் வந்து கொண்டு சேர்த்திருக்கிறார். இது எனக்கு எதிரான ஒரு சதி திட்டம் அப்படின்னு ராஜவேல் நாகராஜன் சொல்கிறார். இந்த ராஜவேல் நாகராஜன் யாருன்னு தெரியாதவங்களுக்கு இன்னொன்று, உம்பளச்சேரி மாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்கேம் ஒன்று நடந்தது. அப்பப்போ இந்த ஈமு கோழி ஸ்கேமு, அந்த ஸ்கேமு, சிட்ஃபண்ட் ஸ்கேமு, அந்த ஸ்கேம்லாம் நடக்கும் இல்லையா? அது போல் இப்போ ஜல்லிக்கட்டு நேரத்தில் வந்து நாட்டு மாடுகளை வளர்க்குறோம்னு சொல்லிட்டு உம்பளச்சேரின்னு ஒரு மாடு அழிந்து வரக்கூடிய ஒரு மாடு இனம் இருக்கிறது, அந்த மாட்டினத்தை நம்ம காக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்போவே வந்து பொதுமக்களிடம் ஒரு பெரிய கலெக்ஷனை போட்டவர். அப்படியா பட்டவர் தான் இந்த ராஜவேலு நாகராஜன். அவர் என்ன சொல்றாருன்னா, 100 சேனல் வந்து நடத்துவான்னு BJP கிட்ட நான் அஷூரன்ஸ் கொடுத்தது உண்மைதான். ஆனால் அப்படி என்னால் நடத்த முடியலனாலும் கூட நான் பல சேனல்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஐ வலையொலின்னு ஒரு சேனல் இருக்குது. நீங்கள் அந்த சேனலை போய் பார்த்தீங்கன்னா மகிழன்னு ஒருத்தர் பேசுவார். அதாவது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலிருந்து லைவ் ரிலே செய்து கொண்டிருக்கிறார்களோ என்று நாம் நினைக்கக்கூடிய வகையில் அவருடைய பேச்சுகளும் கருத்துக்களும் இருக்கும். அந்த ஐ வலையொலி மகிழன் வந்து எங்களுடைய ப்ராஜெக்டில் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, BJP தான் அவருக்கு சம்பளம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பொதுவெளியில் ராஜவேல் நாகராஜன் வைக்கிறார். ஐ வலையொலி மகிழன் பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு தமிழ் தேசியவாதியாக சொல்லிக்கொண்டு சீமானுக்கு சொம்பு தூக்கி கொண்டிருக்கிறார். சீமானுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலுக்கு மாதம் மாதம் ஃபண்டு BJP யிலேருந்து ராஜவேல் நாகராஜன் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது ராஜவேல் நாகராஜனே தன்னை அறியாமல் அந்த வீடியோவில் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல இந்த ஐடியாவை வந்து நான் சீமானிடம் இருந்தபோது சீமானுக்கு தான் சொன்னேன். ஒரு முறை சீமானிடம் நான் பேசும்போது, அண்ணே நமக்காக வந்து 1000 வலையொலி திட்டத்தை வந்து ஆரம்பிப்போம்னே, அதாவது 1000 யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம், அந்த 1000 யூடியூப் சேனலையும் நான் சூப்பர்வைசன் பண்ணுறேன், திரள் நிதி கலெக்ஷன் பண்ணி எனக்கு கொடுங்கிற மாதிரி சீமானிடம் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். சீமா வந்து நல்ல ஐடியாவாக இருக்குது தம்பி, 1000 யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காப்ல. அதற்காக சீமான் தனியாக திரள் நிதி திரட்டி இருக்கவும் கூட கூடும்னு வச்சுக்கல. ஆனால் அப்படி கூட்டப்பட்ட திரள் நிதியை ராஜவேலிடம் கொடுக்காமல் சீமானே வைத்துக் கொண்டார், அல்லது சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட பங்கு போட்டுக் கொண்டிருப்பார்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால அந்த திட்டம் வந்து அங்கு செல்லுபடி ஆகவில்லை. அதே திட்டத்தை தான் நான் வந்து அண்ணாமலை கிட்ட சொன்னேன். அண்ணாமலை கிட்ட சொல்கிறப்போ 1000ன்னு சொல்லாமல் அதில் 10ல் 1 மடங்கா 100 அப்படின்னு சொன்னேன். அதை வந்து அண்ணாமலை ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது மாரிதாஸுக்கு கொடுக்கக்கூடிய பதிலாக, ராஜவேலுடைய பதிலாக இது இருக்கிறது. அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இடையில நியூஸ் ஜேல வேலைக்கு சேர்ந்துட்டேன், அதிமுக என்னை தத்து எடுத்துக்கிச்சு, அப்போது நியூஸ் ஜேல போய் நான் நிறைய வேலை பார்த்தேன், அங்கே எனக்கு வந்து ஒரு நல்ல தொகை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிறாரு. நியூஸ் ஜேல நான் வேலை பார்த்து கொண்டு இருந்த போது திடீர்னு அண்ணாமலையோட அறிமுகம் கிடைச்சது. அண்ணாமலை வந்து தமிழ்நாடு பாஜகவுக்கு தலைவராகிறார். அதனால் நான் இங்கே வந்து இந்த ஐடியாவை இவர்கிட்ட கொடுத்து நான் பணத்தை ஆட்டையை போட்டிருக்கேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். அதுவும் இல்லாமல் இதை பற்றி ராஜவேல் நாகராஜனுக்கு எந்த விதமான கூச்சமும் இல்லை. அந்த வீடியோலேயே அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதையெல்லாம் வந்து நான் பிஸ்னஸாக தான் செய்கிறேன் அப்படின்னு வந்து ரொம்ப க்ளீனாக சொல்கிறார். நான் பிஸ்னஸாக செய்யும்போது யார்கிட்டனாலும் காசு வாங்குவேன், யார்கிட்டனாலும் போவேன், யார்கிட்டனாலும் படுப்பேங்கிற மாதிரியான ரேஞ்சில் தான் வந்து முழுக்க முழுக்க ராஜவேல் நாகராஜனுடைய பதில் இருக்கிறது. யாருக்கும் வந்து நான் கணக்கு சொல்ல வேண்டியதில்லை. என்கிட்ட யாராவது கணக்கு கேட்கணும்னா ஜிஎஸ்டி வந்து கேட்கட்டும், இன்கம் டேக்ஸ் வந்து கேட்கட்டும். நான் மாரிதாஸுக்கோ இல்லை என்னை குற்றம் சாட்டக்கூடிய யாருக்குமோ கணக்கு வழக்கெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு எத்தனை கோடி வருது, நான் எப்படி சம்பாதிக்கிறேன், எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறேன், என்ன பண்ணி சம்பாதிக்கிறேன், இதை பற்றிலாம் நீங்களாம் ஏன் கேட்குறீங்க? நான் தான் சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன்ல, நான் ஏன் உங்களுக்கு பதில் சொல்லணும்? எனக்கு சம்பாதிக்கிறதுக்கே நேரம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் லெஃப்ட் ஹேண்டில் மாரிதாஸை ஹேண்டில் செய்வதாக நினைத்து கொண்டு நிறைய உண்மைகளை வந்து மாற்றி மாற்றி வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, மாரிதாஸ் என் மீது பாய்வது என்பது என் மீது பாய்வது கிடையாது, இது அண்ணாமலை மீது பாய்வது. ஏன்னா அண்ணாமலை கொடுத்த ப்ராஜெக்டை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னை திட்டினால் அது அண்ணாமலையை திட்டுவது மாதிரி, நான் வந்து ஊழல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது அண்ணாமலை ஊழல் பண்ணிட்டா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பாலை நைஸாக வந்து அண்ணாமலை பக்கமாக தட்டி விடுகிறார். அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாரிதாஸுக்கு பாஜகவுடைய மாநில தலைமை பதவியில் வந்து ஒரு குறி இருக்கிறது. அது குறைந்தபட்சம் அவர் வந்து கட்சியுடைய மாநில துணைத் தலைவராகவாவது ஆக வேண்டும் என்று முயற்சிக்கிறார். ஆனால் பாஜகவில் படிப்படியாக ஒருத்தன் தொண்டன் நிலையிலிருந்து மேலே வந்து தான் துணைத் தலைவர் ஆக முடியுங்கிறதை மாரிதாஸ் உணர மறுக்கிறார். மாரிதாஸ் பாஜகவில் உறுப்பினராக கூட இல்லாமல் இருந்து கொண்டு அவர் பாஜகவிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு பாஜகவை பற்றி அவதூறாக பேசுகிறார், அண்ணாமலையை பற்றி அவதூறாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸை குழம்பி போகக்கூடிய வகையில் ராஜவேல் நாகராஜன் சரமாரியான குற்றச்சாட்டுகளை மாரிதாஸ் மீது அள்ளி வீசுகிறார். அப்புறமா மாரிதாசும் ராஜவேலும் அவர்களுடைய வீடியோக்கள் பல லட்சம் வியூஸ் போகுது, அவர்களுக்கு வந்து பல லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதோட ரகசியத்தையும் வந்து ராஜவேல் இதில் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். கொஞ்சம் செலவு பண்ணோம்னா, அதாவது ஒரு 10 லட்சம் ப்ராஜெக்ட், ஒரு 20 லட்சம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்டாக பாஜகவிடம் காசை வாங்கிக்கிட்டு சில கோடிகளை வாங்கி கொண்டு ஒவ்வொரு யூடியூப் சேனலுக்கும் 2 லட்சம் 3 லட்சம் கூகுள் ஆட்சென்ஸில் கட்டினா நிறைய வியூஸ் வரும், லட்சக்கணக்கான வியூஸ் வரும். இப்படி தான் வந்து மாரிதாஸ் வந்து வியூஸ் தேத்துறாரு, இப்படி தான் வந்து எல்லாருக்குமே வியூஸ் கிடைக்குதுங்கிற மாதிரி சில உண்மைகளை வந்து அதில் வெளிப்படுத்துறாரு. அதாவது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கிறதில்ல, ஆனால் பாஜக சார்பான யூடியூப் சேனல்ஸுக்கு சாணக்கியா, பேசு தமிழா பேசு, மாரிதாஸ் இது போன்ற யூடியூப் சேனல்களுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வியூஸ் கிடைக்குதுன்னா அந்த வியூஸையும் வந்து அவர்கள் காசு கொடுத்து தான் வாங்குகிறார்கள். அந்த காசையும் வந்து அவர்கள் பாஜகவிடம்தான் வாங்குகிறார்கள்.
என் மேலே இவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு சொல்றியே, நீ யோக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாசிடம் கேட்கிறார். தேர்தலுக்கு முன்பாக 2024 தேர்தலுக்கு முன்பாக மாரிதாசுடைய வீடியோக்களில் edappadi palanisamy யுடைய ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் வந்து வந்தது. இது கூகுள் ஆட்சென்ஸாக இல்லாமல் நேரடியாகவே அந்த நிறுவனம் அதிமுகவிடமிருந்து விளம்பரங்களை வாங்கி மாரிதாஸ் வீடியோக்களில் வெளியிட்டது. இதை வந்து மறுக்க முடியுமா? நானாவது BJP கிட்ட இருந்தா காசு வாங்கி கொண்டிருக்கிறேன், நீயோ BJP யிடமிருந்து காசு வாங்கி சேனலை நடத்தி கொண்டு அதிமுகவிடமிருந்தும் காசு வாங்கிக்கிட்டு விளம்பரங்களை வந்து வெளியிட்டு இருக்கிற. நீ யார்கிட்ட விளம்பரத்தை வாங்கின, உன் ஒவ்வொரு விளம்பரத்துக்கும் நீ எவ்வளவு காசு வாங்கின, எல்லா டீட்டெயிலும் எங்கிட்டையும் இருக்கு, தேவைப்பட்டா நானும் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸுக்கு எதிர் சவால் விட்டிருக்கிறார் ராஜவேலு. கடைசியாக ராஜவேலு என்ன சொல்றாருன்னா, மாரிதாஸுக்கு ஃபண்டு செய்து கொண்டிருப்பது, அதன் மூலமாக மாரிதாஸ் ஆப்ரேட் செய்து கொண்டிருப்பது ஒரு பெரிய நிறுவனத்துடைய பின்னணியில தான், ஒரு மதிப்பிற்குரிய நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ராஜவேல் குறிப்பிடுகிறார். அந்த நிறுவனத்தின் பெயரை வந்து நான் மரியாதை கருதி சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த நிறுவனத்தில் வந்து மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் அந்த நிறுவனத்துடைய பேரை சொன்னால் இப்படி கீழ்த்தரமான ஒருத்தனை ஃபண்டு செஞ்சு வளர்க்குறீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க பேரெல்லாம் கெட்டு போயிடுமே அப்படிங்கிற ஒரு அக்கறையில் தான் நான் வந்து அவங்களுடைய பேரையெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு, நீ மட்டும் காசு வாங்கிட்டு சேனல் நடத்துவ, நான் காசு வாங்கிட்டு சேனல் நடத்தினா உனக்கு நோவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜவேல் சொல்லி கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக, இந்த பிரச்சனையின் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருகிறதுனா, ஒன்றுத்துக்கும் உதவாத கட்சியாக பாஜக இருக்கிறது. பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களே செல்லா காசுகளாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில அந்த தலைவர்களின் அல்லக்கைகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய புரோக்கர்கள் போட்டுக்கொள்ளக்கூடிய சண்டையிலேயே இத்தனை கோடிகள் புரளுகிறது என்றால் அந்த கட்சியில் புரளக்கூடிய பணம் என்பது 15 ஆண்டு காலத்தில் அந்த நாட்டை வந்து ஆட்சி செய்யக்கூடிய அந்த கட்சிக்குள்ள எவ்வளவு பணம் புழங்கக்கூடும் அப்படிங்கிறது நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு தொகையாகத்தான் இருக்கு. திருச்செண்டை மாதிரி இந்த புரோக்கர்கள் சண்டை போட்டுக் கொள்வதன் மூலமாக பல உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே இதே அண்ணாமலையோடு நெருக்கமாக இருந்து வெளியேறிய ஒரு புரோக்கரான மதன் ரவிச்சந்திரன் பல உண்மைகளை வந்து போட்டு உடைத்தார். அதன் மூலமாக அண்ணாமலை எப்படி ஆப்ரேட் ஆகிறார், அண்ணாமலையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த அமர் பிரசாத் ரெட்டி போன்ற அல்லக்கைகள்லாம் எப்படி ஆப்ரேட் ஆகிறாங்க, இவர்களுக்காக ஊடகவியலில் புரோக்கர் வேலை செய்யக்கூடியவர்களாக யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு எச்ச பீருக்கும் ஒரு குவார்ட்டர் இருக்கும் பிரியாணிக்கும் விலை போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அவர் வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனில் வெளிப்படுத்தினார். இப்போது அடுத்த சீசனாக அந்த எபிசோடுடைய அடுத்த சீசன் போல மாரிதாஸ் ராஜவேல் மோதல் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் வழக்கம் போல நம்ம வந்து வேடிக்கை பார்ப்போம். நல்ல பொழுதுபோக்காகத்தான் இருக்கிறது. பாஜகவை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.